PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆகஸ்ட் 25 கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் தினம். இன்றைய தினத்தில் வறுமை ஒழிப்பு தினமாக கேப்டனின் ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் இன்றைய தினத்தில் பிரேமலதா விஜயகாந்த், எல்.கே. சுதீஷ், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பல தொண்டர்கள் எல்லோரும் இன்று கேப்டன் நினைவிடத்தில் சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு சிலை திறக்கப்பட்டது. கேப்டனின் முன்புறத்திலே ஒரு சிலை கையை வச்சு அப்படி நிற்கிற மாதிரி முன்னாடி கேப்டனோட உருவ சிலையை அப்படியே இது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு திறக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் 25 கேப்டனின் உருவ சிலைகளும் கேப்டனின் கோயிலும் புதுப்பிக்கப்பட்டு மிக பொலிவுடன் இருக்கும் நமது கேப்டன் விஜயகாந்த். கேப்டனின் இரு தங்க புதல்வன்கள் இருவருமே அந்த சிலையை திறந்து வச்சு பிரேமலதா விஜயகாந்த் அன்னையார் அவர்களும் கேப்டன் விஜயகாந்த் அவர் சிலைக்கு இன்று பாத வழிபாடு, பூஜை வழிபாடுகள் எல்லோற்றையும் சிறப்பாக மதிய அளவில் நடைபெற்றது. இன்றைய தினத்தில் நாம் எதிர்பார்த்த அளவிற்கு நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவிடத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் இருக்கும்போது எவ்வளோ ரசிகர் இருந்தாதோ அலைகடலாய் கூட்டம்தான், கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாடு அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புறம் மக்களெல்லாம் திரண்டு வந்து இந்த பக்கம் கேப்டனை வணங்கிட்டு போகிறாங்க. ரசிகர்களோட கூட்ட பட்டாளம் அதிகமாக வந்து மதுரை தென் மாவட்டங்களிலிருந்து அதிகமாக கேப்டனை பார்ப்பதற்கு கேப்டன் இருக்கும்போது எப்படி வந்தாங்களோ அதே போலவே இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் நினைவிடத்தில் இன்று அதிக மக்கள்கள் நமது தெய்வம், இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வணங்குவதற்கு எங்கிருந்தெல்லாமோ வந்தாங்க. இன்றைய தினத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் சிலை திறக்கப்பட்டது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இருபுறமும் நமக்கு சிலைகள் திறக்கப்பட்டது. எம்ஜிஆர் எப்படி கையை அப்படி இரட்டை இலையத்தை வச்சிருப்பாரோ நமது கேப்டன் அவர்கள் அந்த ஒரு விரலை அப்படி காட்டுற மாதிரி அந்த ஸ்டில்லு நல்லா இருக்குது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சிலையை பிரேமலதா விஜயகாந்த், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மூன்று பேருமே திறந்து வைத்து இந்த கேப்டனை வழிபட்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆகஸ்ட் 25 வறுமை ஒழிப்பு தினமாக ரசிகர்கள் மற்றும் தொண்டர்கள் எல்லோரும் இன்று கொண்டாடப்பட்டார்கள். பட்டி தொட்டியெல்லாம் இன்று வறுமை ஒழிப்பு தினமாக ஏழை எளிய மக்களுக்கு உதவி திட்டங்கள், சாப்பாடு, அன்னதானம் வழங்கிய நமது தர்மபிரபு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாள்.